வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரூபாய் நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நாணயங்களில் இருக்கக்கூடிய சிறு மாற்றங்கள் கூட நாணயங்களை பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களை வந்து மாற்றுவாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களில் இருக்கக்கூடிய சிறு மாற்றங்கள்லாம் இந்த நாணயங்களுக்கு விலை அதிகமாக போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அது என்ன காரணங்கிறத இந்த காணொலி வாயிலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்களானது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. ஃபுட் ஃபார் the future மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்கு. செம்புனிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராமுங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேர் ஃபார் the girl சைல்டுங்கிற நாணயங்கள் தாங்க இதற்கு முன்னாடி மாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. இதே இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜீவ் காந்தியை மையப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள் தாங்க இதற்கு அடுத்த மாடல். இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு நாணய சாலைகளில் வந்து அச்சடிக்கப்பட்டிருங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா அந்த நாணயங்களில் நட்சத்திர குறியீடுகள் இருக்குங்க. இதே கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயங்களே வருஷத்துக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர குறியீடுகள்லாம் இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்துக்கு பின்னாடியும் நிறைய வகையான வரலாறுகள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களில் பின்பக்கத்தில் மேல் புறத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்ஏஓங்கிற அந்த வார்த்தையை வந்து இடம் பிடித்திருக்குங்க. அது என்னப்பா எஃப்ஏஓன்னு கேட்டிங்கன்னா ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் வந்து சொல்லுவாங்க. நான் அம்பு குறியிட்டு காட்டின இடத்த வந்து பாருங்கள். இந்த அமைப்பானது ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்புங்க. அதாவது அதாவது ரெண்டு உலகப் போர் முடிந்த பிறகு அடுத்து எந்த போரும் நடந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உலகத்துக்கே மிகப்பெரிய ஆபத்தாயிருங்கிறதுக்காக நிறைய நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு அமைதி ஒப்பந்தம் போட்டு ஒரு அமைப்பை வந்து உருவாக்குனாங்க. அந்த அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா ஐக்கிய நாடு சபைன்னு வந்து சொல்லுவோம். இந்த சபைக்கு கீழே நிறைய வகையான அமைப்புகள் வந்து கிளை அமைப்புகள் வந்து இருக்குங்க. அதில் ஒரு முக்கியமான அமைப்பு தான் அந்த எஃப்ஏஓங்கிற அமைப்பு, அதாவது ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன். இது தமிழில் சொல்லணும்னா உணவு மற்றும் வேளாண் அமைப்புங்க. இவங்களோட நோக்கம் என்னென்னா அந்த ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய எல்லா நாடுகள்கிட்டையும் நிறைய வகையான வேளாண்மை சார்ந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைப்பாங்க. இது எப்போ பரிந்துரைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் பதினாறு உலக உணவு தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைப்பாங்க. அது ஒரு தீமை வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைப்பாங்க. அந்த தீமுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான திட்டங்களை வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்படுவாங்க ஒவ்வொரு நாடுகள்லையும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஃபுட் ஃபார் the ஃபியூச்சருங்கிற ஒரு தீமை மையப்படுத்தி தான் நிறைய வகையான திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டது. அதற்காக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயம் தாங்க இந்த நாணயங்கள். இப்படி திட்டங்களை சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா நாணயங்கள் வெளியிடுவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரங்களுக்கு முன்னாடி இந்த எஃப்ஏஓங்கிற மையப்படுத்தி நிறையா வகையான திட்டங்களை வந்து நாணயங்களாக இந்தியாவில் வந்து அச்சடித்தாங்க. இது நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரங்களுக்குள்ளே இடைப்பட்ட காலகட்டங்களில் வந்த கமமரேட்டிவ் நாணயங்களில் நிறைய நாணயங்கள் இந்த மாதிரி எஃப்ஏஓங்கிற அந்த வார்த்தையை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திட்டம் சார்ந்த விஷயங்களை மையப்படுத்தி தாங்க வந்து வெளியிடப்பட்டிருக்கோம். இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களும் பின்னாடியும் நிறையா வகையான விஷயங்கள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய வகையான வரலாறுகள் இருக்குது. இப்படிப்பட்ட வரலாறுகள்லாம் நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் நம்ம Indian Hobby Tamil சேனலாங்க. இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள். அந்த அசோக எம்பளமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக வந்து இருக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் எரர் காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆறு மணி எந்த மாதிரி திரும்பி இருக்குமோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசோக எம்பளம் வந்து திரும்பி இருக்குங்க. நம்ம மணிக்கூண்டில் இருக்கக்கூடிய அந்த ஆறு மணி அந்த சின்ன முள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பி இருக்கோ அதே போல் இந்த நாணயங்களில் இருக்கக்கூடிய அசோக எம்பளம். அதனால தான் இதை சிக்ஸ் ஓ கிளாக் எரர் காயின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி கிளாக் வைஸ் எரர் காயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. பொதுவாகவே எரர் நாணயங்களுக்கே ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. எரர் நாணயங்கள்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அச்சுப்பிழை நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக இது போன்று ஏற்படுறவங்க. ஆனால் இந்த மாதிரி தவறுகளை கண்டறிந்து பொதுவாக அவங்களே எடுத்துருவாங்க. அதையும் மீறி ரொம்ப ரொம்ப சொற்பமான லெவல்லாங்க இந்த மாதிரி அச்சுப்பிழை நாணயங்கள் வெளியே வரும். அப்படி வரக்கூடிய நாணயங்கள்லாம் டீலர்கள் கையில் கிடைக்கும் போது அதை வந்து இப்படி கேட்டகரியாக பிரிப்பாங்க. இப்படி கிளாக் வைஸ் எரர் காயின், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கட்டிங் எரர், இந்த மாதிரி நிறைய வகையான எரர்ஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி எரர்ஸ் வந்து பிரிப்பாங்க. இதுக்கேற்ற மாதிரி அதோட மதிப்புகளை வந்து கூடுவாங்க. இப்போ இந்த நாணயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. நாலாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. பொதுவாக இது போன்ற நாணயங்கள்லாம் உங்கள்கிட்ட கிடைச்ச அந்த Bombay auction, classical numismatic gallery, Toliwala auction போன்ற இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் விற்பனை செஞ்சு நீங்களும் வந்து லாபம் ஈட்ட முடியுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.